ஒரு ஊர்ல சந்தியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. சந்தியாவோட புருஷன் பேரு விஜய். விஜயோட அம்மா பேரு கௌரி. அப்பாவோட பேரு சங்கர். பாவம், அந்த குடும்பத்துல எல்லாரும் ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அந்த குடும்பம் ரொம்பவே கஷ்டப்படும். கௌரி சங்கர் ரெண்டு பேருமே வயசானவங்க அப்படிங்கறதுனால எந்த வேலையுமே செய்ய முடியாது. விஜய் மட்டும்தான் ஒரு சின்ன மில்லுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய வருமானத்துல தான் அந்த குடும்பம் முழுசும் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சந்தியாவுக்கு பக்தி கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. எப்பவுமே அவ சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்பா. என்னாச்சு அத்தை, ஏன் பார்க்க ரொம்ப கவலையா இருக்கீங்க? என்னம்மா சொல்ல சொல்ற, வர வர நம்ம குடும்ப நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. முந்தா நேத்து வரைக்கும் மாமனாரும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தாரு. ஆனா உடம்பு முடியாம அவரும் படுத்த படுக்கையா இருக்காரு. விஜய் ஒருத்த மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். அவன் ஒருத்த சம்பாதனையில நாம என்ன வாழ்க்கை வாழ போறோம்? என்ன பண்றது அத்தை, சில நேரத்துல நிலைமை இப்படிதான் இருக்கும். போனா போது, நாமளாவது போய் ஏதாவது வேலை பார்க்கலானா நமக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அட வீட்டு வேலையாவது செய்யலான்னு பார்த்தா யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க இப்படி கவலைப்பட்டு உங்க உடம்ப வீணாக்கிக்காதீங்க அத்தை, எல்லாமே சரியா போயிடும். நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சந்தியா கௌரி கிட்ட சொன்னான். இன்னொரு பக்கம் விஜய் காலையிலேயே எழுந்திருச்சு வேலை செய்யறதுக்காக மில்லுக்கு போயிட்டான். அங்க நாள் பூரா கஷ்டப்பட்டு அவ வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு தேதி ஒண்ணு அப்படிங்கறதுனால விஜய் சம்பள பணம் வாங்குறதுக்காக அவனுடைய முதலாளி கிட்ட போனான்.
இந்தா விஜய், இந்த மாத சம்பளம். நாளையிலிருந்து நீ ஃபேக்ட்ரிக்கு வர வேண்டிய அவசியம் இருக்காது. நான் பழைய ஆட்கள் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறேன். புது ஆட்களை தான் வேலைக்கு வச்சுக்க போகிறேன். ஐயோ, இப்படி சொன்னால் எப்படிங்க? நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை வச்சு தான் நான் வீட்டை பார்த்துக்கிறேன். என் மொத்த குடும்பமும் என் ஒருத்தன் சம்பளத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. நான் இந்த ஃபேக்ட்ரிக்கு வெறும் மேனேஜர் மட்டும்தான்ப்பா. இந்த முடிவை நான் எடுக்கலை, மேலதிகாரிங்க எடுத்தது. அவங்க கிட்ட போய் என்னால் எதுவும் பேச முடியாது. உன்னை மட்டும் இல்லை, ஃபேக்ட்ரியில் நிறைய பழைய ஆட்களை வேலையை விட்டு தூக்கியிருக்கோம். இனி இதில் எதுவும் பண்ண முடியாது.
அப்படி முதலாளி சொன்னதை கேட்டு விஜய் ரொம்பவே கவலைப்பட்டு வீட்டுக்கு போனான். என்னாச்சுங்க, ஏன் ரொம்ப கவலையா இருக்கீங்க? ஆமா, சம்பள பணம் கிடைச்சதா இல்லையா? வீட்டு வாடகை வேற கட்டணும். ஏற்கனவே வீட்டு ஓனரு ரெண்டு தடவை வந்து பார்த்துட்டு போயிட்டாருங்க.
சம்பள பணம் வந்துடுச்சு, ஆனால் இருந்த வேலை மட்டும் போயிடுச்சு.
என்னங்க சொல்றீங்க நீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன நடந்துச்சு?
ஃபேக்ட்ரியில் இருந்த பழைய ஆளுங்களை எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. புது ஆளுங்களை வச்சுக்க போகிறாங்களாமா. நாளையிலிருந்து நான் ஃபேக்ட்ரிக்கு போக முடியாது.
என்னடா சொல்றே நீ? ஐயோ கடவுளே, இப்பதான் இதெல்லாம் நடக்கணுமா? இந்த வீட்டுல இப்போதைக்கு சம்பாதிக்கிறது நீ ஒருத்தந்தான். இப்ப உனக்கும் வேலை போயிடுச்சுன்னா நம்ம குடும்ப நிலைமை என்னடா ஆகுறது?
நானும் அதான் யோசிக்கிறேன். இப்போ திடீர்னு புது வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படி விஜய் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். சந்தியா விஜய சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தா. அப்படி விஜய்க்கும் வேலை போனதுனால அந்த குடும்பம் இருக்க இருக்க ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சுது. விஜய்க்கு வந்த சம்பள பணத்தை கொண்டு போய் வாடகை கட்டிட்டாங்க. மிச்சம் இருக்கிற பணத்துல கொஞ்சம் அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு அவங்க நாட்களை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வேலை தேடி ஊரெல்லாமே திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் சங்கருக்கு போக போக உடம்பு ரொம்ப முடியாம போய்கிட்டு இருந்துச்சு. என்னங்க தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப முடியலையா உங்களுக்கு?
என்னால் பேசவே முடியல. இந்த இருமல் என்னை கொன்னுடும் போல.
பக்கத்துலயே ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்க போலாம் வாங்க மாமா. ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கா? இப்ப நம்ம கிட்ட அவ்வளோ பணம் இல்லையேம்மா. பரவாயில்ல அத்தை, மாமாவை இப்படியே நம்ம விட்டு வச்சிருக்க முடியாதுல்ல. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த டாக்டர் ரொம்ப நல்லவர். நிறைய பேருக்கு இலவசமாவும் அவர் வைத்தியம் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளுக்கு அவர் உதவி செய்வார்ல. அப்படி சந்தியா கௌரி ரெண்டு பேரும் சேர்ந்து சங்கரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க டாக்டர் சங்கரை செக் பண்ணி பார்த்துட்டு இப்படி சொன்னாரு.
உங்க மாமனார் ரொம்ப சோர்வா இருக்காரு. அவரு சரியா சாப்பாடு சாப்பிடல போல. அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிருக்கு. நீங்க உங்க மாமனாரை நல்லபடியா பார்த்துக்கோங்க. மூணு வேளையும் சரியான சாப்பாடு கொடுங்க. அப்பதான் அவருக்கு சீக்கிரமா சரியாகும்.
அப்படி அவங்க சந்தியா கிட்ட சொன்னாங்க. அவங்க மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில வந்தாங்க. ரொம்ப நாளாச்சு, நாம எல்லாரும் ஒருவேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிலைமையில நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. சரி அத்தை, நீங்க மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போங்க. நான் காய்கறி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறேன். அப்படி சந்தியா சொன்னதுனால கௌரி சங்கர் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவகிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு சந்தியா மார்க்கெட்டுக்கு போனா. ஆனா காய்கறி விலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பாவம் சந்தியாவால காய்கறி எதுவுமே வாங்க முடியல. அவ வெறும் பையோட தான் வீட்டுக்கு திரும்பி வந்தா. என்ன கடவுளே இது, இவ்வளவு பிரச்சனையை எங்களால தாங்கிக்க முடியாது. தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை கொடு அப்படின்னு சந்தியா ரொம்பவே கவலையோட நடந்து போய்கிட்டு இருந்தா. அப்ப அவ எதிர்க்க ஒருத்தங்க நடந்து வந்தாங்க. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்தாங்க.
என்னம்மா ரொம்ப கவலையா இருக்க போல? நீங்க யாரு? உங்களை இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. அதை விடுமா, முதல்ல நீ ஏன் கவலையா இருக்கேன்னு சொல்லு. என்னால ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா நான் செய்யறேன். என்னம்மா சொல்ல சொல்றீங்க? எங்க வீடு இப்போ ரொம்பவே கஷ்டத்துல இருக்கு. என் வீட்டுக்காருக்கு திடீர்னு வேலை போயிடுச்சு, வருமானம் நின்னு போச்சு. என் மாமனாருக்கு ரொம்பவும் உடம்பு முடியல. அவருக்கு வைத்தியம் பார்க்க கூட என்னால முடியல. எங்க அத்தை பாவம், இத பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு அவங்களுக்கு உடம்பு முடியாம போகுது. இது எல்லாமே பூர்வ ஜென்மத்துல நாம செஞ்ச பாவத்தினாலதான் இருக்கும். அப்ப பண்ண பாவத்தை இப்ப நாம அனுபவிக்கணும். இதுல இருந்து நீங்க வெளியில வரணும்னா கடவுளை மட்டும்தான் நம்பியாகணும். நீங்க தினமும் கடவுளுக்கு பூஜை பண்ணுங்க. ஆனா நான் தினமும் தானே சாமி கும்பிடுறேன். உங்க குடும்பம் இப்போ பணம் இல்லாம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால உங்க குடும்பமே அந்த லக்ஷ்மி தேவிய கும்பிட்டாகணும். நாளையில இருந்து ஆவணி மாதமும் ஆரம்பிக்குது. ஆவணி மாசத்துல வர பௌர்ணமி நாள், அதாவது முதல்ல வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் நாம கொண்டாடணும். வரலட்சுமி விரதம்னா என்ன? பேர்லயே இருக்கே, வரங்களை கொடுக்கிற லக்ஷ்மி தேவி அப்படிங்கிறது தான் வரலட்சுமி. ஒரு காலத்துல உன்ன மாதிரி ஏழை பொண்ணுக்கு அம்மன் கனவுல வந்து விரதத்தை எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. அம்மன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணும் விரதத்தை செஞ்சு முடிச்சா. அந்த விரதத்தை முடிச்ச சில நொடிகள்லயே அந்த பொண்ணு பெரிய பணக்காரி ஆயிட்டா. நீயும் கூட அந்த வரலட்சுமி விரதத்தை நல்லபடியா செய். பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீ ஒரு கலசத்தை ஏற்பாடு பண்ணிக்கோ. அந்த கலசத்தையே அம்மனை நினைச்சு நீ கும்பிட வேண்டி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு சுமங்கலிங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பு. இதை மட்டும் நீ நல்லபடியா செய், நிச்சயமா உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. சந்தியா வரலட்சுமி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா. அந்த விஷயத்த அவ அவளுடைய மாமியார்கிட்டயும் சொன்னா. அதுக்கு கௌரியும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி அடுத்த வெள்ளிக்கிழமையே வந்துருச்சு. சந்தியா கிட்ட இருந்தது கொஞ்சோண்டு பணம் மட்டும்தான். அந்த பணத்துல ஒரு தேங்காய், அப்புறம் கொஞ்சம் வெத்தலை பாக்கு, அப்புறம் சில பழங்களை வாங்கிட்டு வந்தா. தேங்காவை அவ கலசமா மாத்தி வச்சா. பழங்களை அம்மனுக்காக படைச்சா. அது மட்டும் இல்ல, அவ கொண்டு வந்த பூக்களை வச்சு அம்மனுக்கு அலங்காரம் செஞ்சு அவ பூஜைய செய்ய ஆரம்பிச்சா. அம்மா வரலட்சுமி தேவி, இப்போ நான் ரொம்பவே கஷ்டத்துல இருக்கேம்மா. என்னால உனக்கு இந்த வாழைப்பழத்தை மட்டும்தான் படைக்க முடிஞ்சது. தயவு செஞ்சு இந்த கஷ்டத்தை விட்டு என்னை வெளியே கொண்டு வாமா.
அப்படி சந்தியா அம்மனை மனசார வேண்டிக்கிட்டா. ஆனா அவ வச்சிருக்கிற அந்த பொருளை வாங்க யாருமே வரவே இல்ல. ரெண்டு சுமங்கலிங்களுக்கு கொடுக்க வேண்டியத முதல்ல மாமியாருக்கு கொடுத்தா. இன்னும் மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு தட்டு மட்டும்தான். ஆனா அது வாங்க யாருமே வரலைங்கிறதுனால சந்தியா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள யார் அவளை வரலட்சுமி விரதம் செய்ய சொல்லி சொன்னாங்களோ அவங்களே அவங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. நீங்களா சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க அத்தை. இவங்க தான் என்ன வரலட்சுமி விரதம் இருக்க சொன்னது. இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனா இந்த தட்டு வாங்கிட்டு போக யாரும் இல்ல. நல்ல வேளை நீங்களாவது வந்தீங்க. அப்படி சந்தியா அவகிட்ட இருக்கிற தட்டை அந்த பெண்ணுக்கு கொடுத்தா. அவ்வளவுதான், சாதாரண பெண்ணோட உருவத்துல இருந்த அவங்க அம்மனா மாறிட்டாங்க. அத பார்த்து கௌரி சந்தியா ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. உடனே ரெண்டு பேரும் அம்மனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு என்ன கும்பிட்டாங்க. ஆனா எல்லாரும் ரொம்ப ஆடம்பரமா கும்பிட்டு இருக்காங்க. ஆனா நீ ஆடம்பரமே இல்லாம முழு பக்தியோட என்ன கும்பிட்டு இருக்க. அதனாலதான் என் மனசு ரொம்பவே நிறைவடைஞ்சிருக்கு. உன்னை வாழ்த்தலாம் அப்படின்னு வந்தேன். இனி உனக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி தேவி அவங்க வீடு முழுக்க நிறைய தங்க காசு பணம் எல்லாமே கொட்டுற மாதிரி பண்ணாங்க. அவங்களுக்கு இனிமே கஷ்டமே வராத அளவுக்கு செஞ்சு அவங்க எல்லாரையுமே மனசார வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க.